நம்ம கடைக்கு தேவையான மளிகை பொருள் தான் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அதில் உள்ள ரேட்டு தான் நாற்பத்தி ரெண்டு ரூபா விஸ்பர் வந்து ஒரு நாலு பீஸ் வாங்கியிருக்கேன், நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. அதில் நமக்கு ஒரு இருபது ரூபா லாபம் வந்திருக்கு. நம்ம ரேட்டு வந்து முப்பத்தேழு ரூபா. அதே போல் முப்பத்தஞ்சு ரூபா ஸ்டே ஃப்ரீ வந்து வாங்கியிருக்கேன், அஞ்சு பீஸ் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. அதுலேயே நமக்கு ஒரு இருபது ரூபா லாபம் வந்திருக்கு. நம்ம ரேட்டு வந்து முப்பத்தி ஒரு ரூபா. நாற்பத்தி ரெண்டு ரூபா விஸ்பரில் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா, ஒரு பதினாறு ரூபா லாபம் வந்திருக்கு. நம்ம ரேட்டு வந்து ஒரு முப்பத்தெட்டு ரூபா. அஞ்சு ரூபா பூஸ்ட் வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கேன், நூற்றி முப்பத்தெட்டு ரூபா. பன்னிரெண்டு ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. ஒரு சரத்தில் ஆறு ரூபா லாபம், நாலு ரூபா அறுபது பைசா ஒரு பீஸு. பத்து ரூபா ப்ரீமியம் ரஸ்க்கு வாங்கியிருக்கு, பதினஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன், நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. நமக்கு வந்து ஒம்பது ரூபா ரேட்டு வச்சு வரும். அதில் நமக்கு வந்து பதினஞ்சு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. பத்து ரூபாக்குள்ளே போர்பன் பிஸ்கெட் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன், ஐம்பத்தி அஞ்சு ரூபா இருபது பைசா ஒரு பீஸ். நமக்கு நாலு ரூபா எண்பது பைசா லாபம் கிடச்சிருக்கு. பத்து ரூபாக்குள்ளே ரின் சோப்பு வந்து ஒரு பத்து பீஸ் வாங்கியிருக்கு, தொண்ணூற்றி மூணு ரூபா. அதில் ஒரு ஏழு ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. ஒம்பது ரூபா முப்பது பைசா ஒரு பீஸு. பத்து ரூபா ஏரியல் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கேன், பன்னிரெண்டு பீஸ் நூற்றி எட்டு ரூபா. நமக்கு ஒரு பன்னிரெண்டு ரூபா கிடைக்கும். ஒம்பது ரூபா ஒரு பீஸ் நம்ம ரேட்டு. பத்து ரூபா சர்ஃபெக்சல் பொடியும் அதேமாதிரி ஒம்பது ரூபா நம்ம ரேட்டு. ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன், ஐம்பத்தி நாலு ரூபா. ஆறு ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. பத்து ரூபா ஏலக்காய் டீ வந்து ஒரு பன்னிரெண்டு பீஸ் நூற்றி எட்டு ரூபா. நமக்கு ஒரு பன்னிரெண்டு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அஞ்சு ரூபாக்குள்ளே மல்லிப்பொடி வாங்கியிருக்கு. ஒரு சரத்தில் வந்து பத்து பீஸ் இருக்கும், நாற்பது ரூபா. ஒரு பீஸுக்கு நாப் நாலு ரூபா வச்சு நமக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கும். அஞ்சு ரூபா வத்த குழம்பு பொடி வந்து வாங்கியிருக்கு, நாற்பத்தி மூணு ரூபா ஒரு சரம், நாலு ரூபா முப்பது பைசா. நமக்கு வந்து ஏழு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதே போல் பத்து ரூபாக்குள்ளே புளியோதரை பொடி வந்து வாங்கியிருக்கு, பத்து ரூபா பாக்கெட்டு. அதில் வந்து எழுபத்தி ஏழு ரூபா, பத்து சரம் இருக்கும், பத்து பீஸ் இருக்கும். பதிமூணு ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு, ஏழு ரூபா எழுபது பைசா. அதே மாதிரி லெமன் பொடியும் ஏழு ரூபா எழுபது பைசா தான், பதிமூணு ரூபா லாபம் கிடைக்கும். நமக்கு எழுபத்தேழு ரூபா ஒரு சரம். சக்தி பஜ்ஜி போண்டா மிக்ஸில் வந்து ஒரு மீ மூணு பீஸ் வாங்கியிருக்கேன், எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. அதில் நமக்கு ஒரு எட்டு ரூபா லாபம் கிடைக்கும். இருபத்தேழு ரூபா பதினஞ்சு பைசா நம்ம ரேட்டு வரும். மொத்தமாக இன்றைக்கி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்கேன். நமக்கு கிடச்ச லாபம் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா எண்பது பைசா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.